ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து கொஞ்சமாவது நம்ம ஆறுதல் அடையணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ப்ரோமோஸ் எல்லாம் வந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூடிய விரைவில் இந்த ரேணுகாவா நடிக்கிற சுடர் வந்து மாட்டப்படுவாங்க. அதுவும் கூடிய விரைவில் மாட்டினா ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரோமோல வந்துட்டு நம்ம நினைச்சோம் அதை என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ராஜி கிட்ட மாட்டிட்டாங்க அப்படின்னா பயங்கரமா அவங்க வந்து கலவரம் பண்ணதை ஆரம்பிக்காப்பாங்க. மெயினா வந்து இந்த malli அண்ட் விஜயை வந்துட்டு பிரிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணம். ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முக பாவனைகள்லாம் அதே மாதிரி இருக்கிறதுனால இவங்க வந்து பொய் ரேணுகா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா அடுத்த செக் பாயிண்ட் இதுதான் வைப்பாங்க. ஸோ அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஸோ அதிலிருந்து இப்போ ப்ரோமோல காமிச்சது கொஞ்சம் ஆறுதல் அளிக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராஜி கிட்ட அவங்க சிக்கலை அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து எங்கேயோ மாட்டிட்டோம் அப்படிங்கறது மட்டும் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அவங்களே வாண்டடா மாட்டி அண்ட் then வந்து அங்கிருந்து தப்பிக்கணுங்கிறதுனால தான் வெளியில வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க அனுப்பின ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாண்டடா வந்து அவங்க கிட்ட மாட்டிட்டாங்க. ஸோ அவங்களும் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அங்க போயிட்டு பயங்கர கெத்தா உட்காருது, அவங்க கிட்ட பேசுறது, நான் யாருன்னு தெரியுமா, நீ ஃபோன் பண்ணி பேச, அப்பதான் உனக்கு நான் யாருன்னு தெரியுங்கிற மாதிரி கெத்து விட்டுறதுங்கிற மாதிரிலாம் நிறைய பண்ணாங்க. ஆனா அது வந்து ஜென்ஸோட வாய்ஸ்ல அது ஒரு லேடியோட வாய்ஸ்ன்னு தெரிஞ்சவொடனே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அது வந்து ராஜி தான் 100% ராஜி தான் கடத்தியிருக்காங்க. ஸோ முதல்ல இருந்து அவங்களுக்கு ஒரு டவுட்டு, இங்க வந்து ரேணுகா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரஞ்சிதா முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவங்களை கடத்தினா மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ரேணுகா கிட்ட இருந்து கறக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த ரேணுகாவை நடிக்கிற சுடர் வந்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. எப்படி கிளம்புறாங்கன்னா அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டில் எடுத்து உடைச்சு அவங்கள எல்லாரையும் பயப்படுத்திட்டு அண்ட் then வந்துட்டு மண்ணையோ ஏதோ கையில வச்சுட்டு அவங்க மூஞ்சில தூவிட்டு அங்க இருந்து ஓடிடுறாங்க. ஓடினது மட்டும் இல்லாம அவங்க நினைச்சபடி வந்து பாத்தீங்கன்னா ரகுன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, ஸோ அவரை தான் வந்து மீட் பண்ணி பேசுறாங்க. ஸோ இவங்க மீட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது தான் ரகு வந்து இந்த கதிரேசன் பத்தி உண்மையை நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க. அதை கேட்டவனே அவங்களுக்கு இன்னும் வந்து ஆசை வந்து தீரலை அப்படின்னே சொல்லலாம். என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ நினைக்கிற மாதிரி கதிரேசன் அப்படிங்கிற ஆள் வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஒரு டெண்டர் எடுத்து முடிச்சாரு அப்படின்னா ஒரு டெண்டருக்கே கோடி கணக்கா அவர் சம்பாதிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்டவனே சுடர் வந்து சிரிச்சுட்டு ஓகே எப்படி ஆட்டை போடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மெயினா அவங்க வெளியில வர்றதுக்கான காரணமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த வீட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரகு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு அந்த டாக்டரா இருக்கவங்க தான் ரகுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து திரும்பவும் ரீஎன்ட்ரி தான் கொடுப்பாங்க. அவங்க வந்து கண்டிப்பா அவங்க சொத்தை ஆட்டையை போடணும் அப்படின்னு தான் அவங்களோட எண்ணம். ஸோ அதனால வந்துட்டு கண்டிப்பா போக மாட்டாங்க, ரீஎன்ட்ரி கண்டிப்பா கொடுப்பாங்க.
என்ன ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னா ராஜி கையில சிக்கல. ராஜி கையில சிக்குனாங்கன்னா விஜய் அண்ட் மல்லியோட லைஃப் கண்டிப்பா ஒரு பதம் பார்த்துருவாங்க நல்லபடியா. அப்ப சொத்து போனாலும் போகுது, அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு வந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். அது நடந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது அவங்க என்ன பார்ப்பாங்க பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க. அவங்களுக்கே ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே வர்ற மாதிரி அவங்க வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்கறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அப்படியே இல்லாட்டாலும் வேற யாராவது வந்து விடுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி அவங்க வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மல்லிக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு முடிஞ்சிருச்சு. ஸோ யாரு கடத்தியிருப்பாங்க அப்படின்னு ஒரு கெஸ் தான் அவங்க பண்றாங்க. பட் ஆனால் அது வந்து 100% ட்ரூ அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கதிரேசன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கணிச்சபடி பாத்தீங்க அப்படின்னா ராஜி தான் இந்த விஷயம் எல்லாமே பண்ணியிருக்கணும். ஏன்னா நீங்க முதல்ல சொல்லியிருந்தீங்க ராஜிக்கு உங்களுக்கு முதல்ல இருந்தே சண்டை அப்படின்னு சொல்லி, இப்போ ரீசெண்டாக சண்டை நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதனாலேயே கண்டிப்பா ராஜி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி கதிரேசன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அடுத்தபடியா ராஜியை தான் மீட் பண்ண போவாங்க. அப்புறம் ஃபைனலா இல்ல நான் கடத்தல அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசதான் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கதான் செய்யுது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மல்லிக்கு கதிரேசன் ஃபுல் சப்போர்ட் வந்து மனசார பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் அவங்களுக்கே கிடைச்சிரும். இந்த ராஜி என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.